வணக்கம் மக்களே, காலை வணக்கம். காலையில் எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் இருக்கிறீர்களா? நலமுடன் நலமுடன் இருப்பீர்கள் என்று நம்புகிறோம் நம்புகிறேன். இது ஒத்த இது அடுக்கு பூ. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு சைஸில் வித்தியாசம் வித்தியாசமாக பூக்கம் பார்த்துடுங்க. பாருங்க, சந்தன கலரில், அடுத்தது சிவப்பு கலரில் குட்டியாக அங்கே பாருங்க, இன்னைக்கு குட்டியாக ஒரு பூ. நிறைய மொட்டுக்கள் எல்லா செம்பருத்திலையும், நாலு செம்பருத்திலையும் நிறைய மொட்டுக்கள் நிற்கி. இது மெக்சிகோ ரோஸ் கலர் செம்பருத்தியில் ஒன்று இன்னும் விரியலை. கனகாம்பரம், சங்கு புஷ்பத்தை பாருங்க, பழையது போல் நிறைய பூக்க தொடங்கியாச்சு சங்கு புஷ்பம். இது பிச்சி பூ போலுள்ள பூ. பால்சம் பால்சம் பூக்கள் எல்லாம் எஸ்பேர் ஆகி குருத்த செடிகளும் அழுகி போச்சு பார்த்துடுங்க, ஏன்னு தெரியலை. பட்டர் கப்பு, டெல்லி கனகாம்பரம், சைனீஸ் வெல்வெட்டு, தெட்டி, ரெண்டு சைஸில் தெட்டி பாருங்க. இது பாம்பே பால்சம். பாருங்க, மல்லிகையில் எவ்வளவு மொட்டு பற்றியலா மொட்டும் நேற்றைக்கு பறிக்காத மொட்பூக்களும். புது வயசு புது சைஸ் ரோஜா. இங்கேயும் பட்டர் கப்பு, வெள்ளை கலர் சங்கு புஷ்பத்தில் இன்னைக்கு ரெண்டு பூ பூத்துருக்கு. சுற்றி சுற்றி நிறைய ரோஜா பூ பார்த்தீங்களா? வீடியோ எடுக்கிறதுக்காகவே பூத்தது போல தினம் தினம் நிறைய பூக்கள் ரோஜா பூ. இங்கே டெய்ஸி, பட்டர் கப்பு, அந்தியில் பூத்த அந்தி மந்தாரம். இங்கேயும் டெய்ஸி, நித்தம் நித்தம் பூக்கிற நித்தியமல்லி பூக்கள் எல்லாம் குறைய தொடங்கியாச்சு. பார்த்தீங்களா? கொத்து கொத்து மஞ்சள் பூக்கள். இந்த பூக்களாட்டு பூக்களெல்லாம் குறைவாக அழகாக பூத்திருக்காங்க. எனக்கு.